இந்த திமுக ஊபிஸை வெறும் வாயே போட்டு மெல்லுவானுங்க. அவங்களுக்கு அவுள் கிடைச்சா என்ன பண்ணுவானுங்க? அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் இப்ப கிடைச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி தண்ணியை போத்தல்ல போட்டு விற்கிறத எதிர்க்கிறாங்க, தீவிரமா எதிர்க்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் சொந்தமா கம்பெனி தொடங்கி வாட்டர் பாட்டில் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க வாட்டர் கம்பெனி திறந்துருக்காங்களா இல்ல வாட்டர் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்களாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுவதுமா நம்ம பேச போறோம். கண்டிப்பா அதை பத்தி பேசி ஆகணும். உண்மையிலுமே என்ன நடக்குது என்ன போகுதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சுன்னா அதை போட்டு ஆசை போட்டு மெல்லணும். அதுதான் இந்த திமுக ஊபிஎஸோடைய வேலை. உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. அண்ணன் Seeman அவர்கள் தண்ணியின் தேவை பற்றியும் தண்ணியின் அவசியத்தை பற்றியும் எவ்வளவோ பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர்களே இந்த வேலையை செய்வார்களா? இந்த காணொலியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க.
இப்ப போத்தல் அடைச்சு விக்கிறீங்க, அக்குஃபனா கிண்ணம் மின் எல்லாம் விக்கிறீங்க. எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? தாயின் மார்ல நீங்க பால் குடிக்கலாம், அது இயற்கை. மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ, அப்படி தாயின் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறதா அந்த போத்தல் அடைச்சு தண்ணீரை விக்கிறது. எத்தனை காலத்துக்கு? இன்னொரு பத்தாண்டுக்கு வித்துருவியா? வித்துருவியா? இப்ப முன்னூறு அடி நானூறு அடிக்கு கீழே போயிருச்சு தண்ணீர். அதுக்கப்புறம் எங்க இருந்து வரும் தண்ணீர்? யார் கொடுப்பா? ஒரு குடம் தண்ணீர் எங்க ஊர்ல ஐம்பது ரூபா. ஒரு குடம் தண்ணீர் என்ன வருமானம் இருக்கு எங்க கிராமத்துல? ஒரு குடம் தண்ணீர் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி அதுல குளிப்போமா, குடிப்போமா, சமைப்போமா? எங்க வீட்டுல இருக்க ஆடு மாடுகள் கோழிகளுக்கு தண்ணி கொடுப்போமா? எப்படி வாழ்வது? யாருமே அதை சிந்திக்கல. எண்ணூறு கோடி மக்கள் உலகத்துல, நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. மீதி எப்படி வாழ்றது? எதை பற்றியுமே கவலைப்படாத வர்த்தக உலகம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தேசத்தில் மக்களும் ஒரு பண்டம் தான், விற்பனை பண்டம் தான். என்னைக்கு இந்த தேசம் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு வாழும், வளரும். அது வரை வளராது.
ஒன்னும் இல்ல உறவுகளே, மதுரையை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி மாநில வீரத்தமிழர் முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் திரு சதீஷ்குமார் அவர்களின் தம்பி வினோத்குமார் அவர்களின் திருமணத்துல எல்லாரும் சாப்பிடும்போது அப்போது அங்க உள்ள வாட்டர் பாட்டில் எல்லாத்துலயுமே விவசாயி சின்னம் பொறித்த வாட்டர் பாட்டில் அங்க இருந்திருக்கு. என்னன்னா நமக்கு இப்பதான் சின்னம் கிடைச்சிருக்கு, விவசாய சின்னம். இப்ப சின்னத்தை கொண்டு போய் மக்களிடையே சேர்க்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒன்னும் ஒரு வாட்டர் கம்பெனிலாம் நடத்தல, வாட்டர் பிசினஸ்லாம் அவர் ஒன்றும் பண்ணல. ஒரு வாட்டர் கம்பெனில வாட்டர் பாட்டில வாங்கிட்டு அதுல உள்ள ஸ்டிக்கரை எடுத்துட்டு நம்மளோட சின்னத்தையும் அவரோட பேரையும் போட்டு ஒரு ஸ்டிக்கர் தனியா அடிச்சு அதை ஒட்டி அவங்க கல்யாணத்துல கொடுத்துருக்காங்க. நம்மளோட சின்ன மக்களிடையே போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் பண்ணியிருக்காரு. அதான் இந்த ஊபிஸ்ங்க Seeman தம்பிகளை இப்படி பண்ணிட்டாங்க, தண்ணியை பத்தி எப்படி எல்லாம் பேசுவாங்க, பக்கம் பக்கமா பேசுவாங்க, ஆனா இப்ப அவங்களே தண்ணியை போத்தல்ல அடிச்சு விற்கிறாங்கன்னு ஒண்ணு ஒரு பிம்பத்தை உண்டாக்குறாங்க. தண்ணீர் என்பது மனித தேவைகளுக்கு மட்டும் இல்ல, அனைத்து உயிர்களின் தேவை. அதை ஒவ்வொரு வாட்டர் கம்பெனியும் அதிக அளவுக்குள்ள உறிஞ்சி எடுத்து நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை எதிர்த்து தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படி தவறா ஒரு விஷயத்த வச்சு திமுக நிர்வாகிகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவர்களுக்கு ஏதாவது பேச வேண்டும், அவதூறு பேச வேண்டும் நாம் தமிழரை, அதுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சின்னா பேசணும். சும்மாவே பேசுறவங்களுக்கு இது ஒரு சின்ன விஷயம், அதை வச்சு பேசிட்டு இருக்காங்க. நான் சதீஷ்குமார் அவர்கள் நம்ம கட்சியோட சின்னத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறேன், இதனால ஒரு பெரிய விமர்சனம் வராதுன்னு அவர் செஞ்சிருக்காரு. ஒரு நல்ல எண்ணத்துல தான் பண்ணியிருக்கிறாரு, நம்ம கட்சியோட சின்னத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணத்துலதான். ஆனா இது இப்போ பேசும் பொருளா ஆயிருக்கு. இது ஒன்றும் பெரிய தப்பான விஷயம்லாம் கிடையாது. தண்ணியை போத்தல அடிச்சு விற்கிறது நடைமுறையில இருக்கிறது தான், நம்ம ஒன்றும் புதுசா கொண்டு வந்து செய்யல. இதே நாம் தமிழ் ஆட்சி இருந்தா அந்த போத்தலும் இருக்காது, போத்தல் தண்ணி அடிச்சு விற்கிற ஒரு விஷயமும் நடக்காது. இப்போ நாம் தமிழ் ஆட்சியில இருந்துக்கும் போது இந்த மாதிரி விஷயம் நடந்தா இந்த ஊபிஸும் கதறலாம். ஊபிஸுங்க ஆட்சி தான் நடக்குது, வாட்டர் ஃபேக்டரி நடத்துறாங்க, பியர் ஃபேக்டரி நடத்துறாங்க, மது ஆலைகளும் வச்சிருக்காங்க, எல்லாமே அவங்க தான் வச்சிருக்காங்க. அதை அதை பத்தி ஒரு இரநூறு ஊபிஸ் கூட பேச மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க கட்சிக்காரன் பண்றது, அவங்களுக்கு கமிஷன் வரும், அதனால அதை பத்தி பேசவே மாட்டாங்க. நம்ம என்னதான் ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் அதை பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களிடையே கொண்டு போய் அவதூறு பண்றதுல இந்த இரநூறு ஊபிஸ் விட்டா அடிச்சுக்க ஆளே கிடையாது. இதே போல் கொளத்தூர்லயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கல்யாணத்துல துணி பை கொடுத்துருக்காங்க. துணி பையில நம்ம விவசாய சின்னத்தை போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இனி வரும் காலங்களில் நம் உறவுகள் அனைவரும் துணிப்பை, மக்கும் நெகிழி குப்பைகள் இந்த மாதிரியான பொருள்களை பயன்படுத்தணும். ஊபிசுங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம இவ்வளவு பெரிய இயக்கமா இருக்கோம், நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறோம். ஆனா இந்த நாம் தமிழர்காரங்க மட்டும் என்னடா இது, என்ன பண்ணாலும் உடனே ஒரு விளம்பரம் பண்ணிடுறாங்களே, சின்ன இப்பதான் கொடுத்தோம், சின்ன கொடுத்த ஒரு ஒரு மாசத்துலயே இந்த மாதிரி இறங்கிட்டாங்களேன்னு அவங்களுக்கு ஒரு கோபம். இது என்ன திராவிட கட்சி நினைச்சீங்களா? இது தமிழ் தேசிய கட்சி. ஒவ்வொருத்தனும் அவன் நாட்டை காப்பாற்றணும்னு களம் இறங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல சிந்தனைகள்லாம் சுட்டு போட்டாலும் இந்த திராவிட கும்பலுக்கு வராது. நீங்க என்ன பண்ணுவீங்க? விழா காலங்கள்ல விருந்துகள்ல எல்லாம் என்ன செய்வீங்க? பீர் பாட்டில் வச்சு உங்க தொண்டர்களுக்கு கொடுப்பீங்க. அதெல்லாம் பேசும் பொருளே ஆகாது. இந்த மீடியாவில ஒருத்தன் கூட பேச மாட்டாங்க. ஏதாவது எங்களை மாரி ஒன்று ரெண்டு பேர் சமூக வலைதளத்துல பேசினாதான் உண்டு. இங்க நாம் தமிழர் செய்யற ஒரு நூறு நல்ல விஷயம் இருக்கும், ஆனா அதை பத்தி ஒருத்தர் கூட இங்க பேச மாட்டாங்க, சமூக வலைதளத்துலயும் சரி, சோசியல் மீடியாவிலையும் சரி. ஆனா நாம் தமிழரையும் அண்ணன் Seeman ஐயும் பத்தி ஒரு சின்ன அவதூறு, பொய்யான அவதூறு தான், அது வரும்போது எல்லா மீடியாவும் வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க. அன்னைக்கு அவங்களை ஃபுல்லா ஃபுல்லா அண்ணன் Seeman தான் ஹெட்லைன், ஹெட்லைன் நியூஸ் அண்ணன் தான். ஆனா அண்ணன் இங்க போராட்டம் பண்ணுவாரு, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாரு, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாரு, வப்புக்கு எதிராக போராட்டம் பண்ணுவோம். அதெல்லாம் ஒருத்தருங்க காட்டவே மாட்டாங்க. TamilNadu ல எந்த பிரச்சனை நடந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கறதும் குறுக்க வந்து உழுவுறதும் அண்ணன் Seeman உம் நாம் தமிழர் பிள்ளைகளும் தான். அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு மீடியாவும் துணை நிக்காது. ஒரு தவறான விஷயம், ஒரு அவதூறு பேசும்போது எங்க இருந்துதான் வருவானுன்னு தெரியல, அந்த ஊபிஸ்லாம் அப்படியே வாயை பொளந்துகிட்டு வருவானுங்க. இந்த காணொலி பார்க்குற உறவுகள் அனைவரும் உங்களால எந்த வழியில முடியுமோ அந்த அளவுக்கு கட்சிக்கு விளம்பரம் பண்ணுங்க, கட்சியை எடுத்துட்டு போய் வைங்க. நம்மளை பத்தி அவதூறு பேசுற நூறு பேர் இருக்கட்டும், நம்மளை பத்தி உள்ள நல்ல விஷயத்த பேச நம்ம ஒரு பத்து பேர் வந்தோம்னாலே போதும். நானும் அப்படிதான் வந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வரணும்.
நானும் சேனல் ஓப்பன் பண்றப்ப நம்மளும் பேசுவோமா, நம்மளும் வீடியோ போடுவோமா அப்படின்னு ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு நாம் தமிழர் போராட்ட காலத்துல இருக்கும்போது என்னுடைய குரலும் என்னோட பங்களிப்பும் இங்க நான் கொடுக்கலன்னா நாளைக்கு அந்த வெற்றி பெற்று போகும்போது அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கும் உரிமை கொள்றதுக்கும் என் மனசு எனக்கு இடம் கொடுக்காது. அதனால எப்படியாவது ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும், என்னால முடிஞ்சதை பேசணும். நான் பேசுற கருத்தையும் நான் பேசுற விஷயத்தையும் பார்த்து தமிழ் தேசிய உணர்வு ஒரு பத்து பேருக்கு வந்தாலும் அது என்னோட வெற்றி. கிட்டத்தட்ட இன்னும் தேர்தலுக்கு எட்டு ஒன்பது மாசத்துக்கு மேல இருக்கு. நம்மளால முடிஞ்சதை நம்மளுடைய இயக்கத்துக்கு செய்யணும். இப்ப நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க பேசுவோன்னு நான் நினைக்கல, ஆனா பேசியே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு, அதனால நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ண அங்க மீடியா கிடையாது, அதனால நம்மளே மீடியாவா மாறணும். அண்ணா ஒரு நாள் சொன்னாரு, அதை கேட்டதுல இருந்து உறுத்திக்கிட்டே இருந்தது மனசு. கண்டிப்பா அங்க தொடங்கி ஆகணும்னு நினைச்சேன், அதே மாதிரி நான் தொடங்கிட்டேன். அண்ணன் சதீஷ்குமார் அவர்கள் செய்த விஷயம் நூறு சதவீதம் சரியான விஷயம். அவர் நம்ம சின்னத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு நல்ல விஷயத்துலதான் அதை பண்ணியிருக்காரு. அதனால இதை நூறு சதவீதம் வரவேற்கக்கூடிய விஷயம். ஊபிஸ்கள் பேசிக்கிட்டே இருப்போம், ஆயிரம் பேசுவானுங்க, நம்ம எது செஞ்சாலும் அவனுக்கு பேசணும், அவனுக்கு பேசிட்டு போட்டோம். இனி வரும் காலங்களில் நமது இயக்கம் வளர்ச்சி பாதையை நோக்கி போவதற்கான வழிகள் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் நம்ம செய்ய தொடங்கணும். அதே போல் சாலை ஓரங்கள்ல தண்ணீர் வச்சு விலங்குகள் குடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம நாம் தமிழர் செஞ்சிருக்கிறோம். ஆனா அதெல்லாம் பத்தி யாருமே இங்க பேச மாட்டாங்க, அதை பத்தி யாருமே சொல்ல மாட்டாங்க. அவதூறு மட்டும்தான் இங்க பேசுவார்கள். நம்மளுடைய கட்சி வளர்ச்சி பாதைக்கு போறதுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். இந்த காணொலி பார்க்குற உறவுகள் அனைவரும் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, என்ன செய்யணும்னு. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.